நடப்பது நடந்தே தீரும், கிடைப்பது கிடைத்தே தீரும். கொடுப்பதை ஆண்டவன் கொடுத்தே தீருவான். அது பணமாகட்டும், பொருளாகட்டும் அல்லது நோயாகட்டும், அதை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். ஒன்றின் மீது ஆசைப்படுவீர்கள், அது உங்களுக்கு கிடைக்காது. ஆசைப்படாதது ஒன்று உங்களுக்கு கிடைக்கும், அதை அனுபவித்தே தீர வேண்டும். அரச வாழ்க்கை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு ஆன்மீகத்தில் நுழைந்தார்கள் புத்தரும் மகாவீரரும். அதனால்தான் அவர்களின் கோவில்களை பல நாடுகளில் காண்கிறோம். அரச வாழ்க்கையே போதும் என்று ஆடம்பரமாக வாழ்ந்திருந்தால் கல்வெட்டில் மட்டுமே அவர்கள் பெயர் நின்றிருக்கும். இப்பொழுது எல்லாம் யாரை கேட்டாலும் ரொம்ப கஷ்டம், ஒரே பிரச்சனையாக இருக்கு, ஒன்றும் சமாளிக்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, பேசாமல் செத்து போயிடலான்னு நினைக்கிறேன், நிம்மதியே இல்லை, இப்படித்தான் சொல்லுவாங்க. இறைவன் இவர்களுக்கு மட்டும் இதை கொடுத்து விட்டு மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக ஒரு நினைப்பு. கஷ்டப்படாத மனிதனே ஏன் இறைவனே கிடையாது. என்ன, இறைவனுக்கு கூட கஷ்டமா? ஆமாம். சிவனாக இருந்தும் பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டது. மகாவிஷ்ணுவை எட்டி உதைக்க ஒரு ரிஷியும் இருந்தார். பிரம்மாவும் இந்திரனும் அசுரர்களுக்கு பயந்து உயிர் மேல் ஆசைப்பட்டு மனைவிகளை விட்டு விட்டு ஓடி ஒளிந்து கொள்ளவில்லையா? சிந்தித்து பாருங்கள், நடப்பது உங்களுக்கே தெரியும். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா.